Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட அதிரடியான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஜோதிட அதிரடியான விஷயம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். மீன ராசிக்காரங்க என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது சனினால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த ராசி பலனை மீன ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் சனினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப பிளான் பண்ணி நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சனியை பற்றி கண்டிப்பாக வந்து யாருமே தெரியாதவங்க இருக்க முடியாது. ஏன்னா சனி அந்த மாதிரி ஒரு பிரபலமான கிரகம். ஜோதிடத்து மேலே நவக்கிரகங்கள் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனினாவே வந்து நாம் நம்பாமல் இருக்க மாட்டோம். அதில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனியை மட்டும் நம்புவோம். ஏன்னா சனி மட்டும் அந்த மாதிரி வந்து பவர்ஃபுல்லான ஒரு கிரகமாக செயல்படுறாரு. நம்ம வாழ்க்கையில் நல்லா பயணம் செய்துட்ருப்போம், திடீர்னு நம்ம வாழ்க்கை பயணம் தடம் புரண்டு போயிடும். அப்போ தான் வந்து நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்ப்போம். அப்போ தான் நம்மளுக்கு ஜாதகத்தில் சனி இப்படி இருக்கிறாருங்கிறது வந்து தெரியும். ஸோ சனி ஒருவருடைய வாழ்க்கையில் கரெக்டாக நாம் செய்யக்கூடிய நன்மை தீமைகளுக்கு ஏற்ப பலன்களை வாரி வாரி கொடுப்பாரு. அப்படி கொடுக்கக்கூடிய சனி 2025 மீன ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாருங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். சுழற்றி அடிக்கிற மாதிரி சனியுடைய ஆட்டமானது தெறிக்க விட போது 2025 என்ன மாதிரி தெறிக்க விட போது, அந்த தெறிக்க விடக்கூடிய சனியுடைய ஆட்டத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாம் எப்படி நடந்துக்கணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக மீன ராசிக்காரங்க தெளிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே புது நம்பிக்கையே வந்திருக்கு. ஸோ அந்த நம்பிக்கைக்கேற்ப இந்த வீடியோவில் சொல்லப்படக்கூடிய தாள்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடியே ஆண்டு பலன், அப்புறம் ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாத பலன், இது எல்லாமே உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதோடு தொடர்ந்து சனினால் என்ன நடக்க போதுங்கிறதையும் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சனினால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க என்ன பலன்கிறத பார்க்கலாம். சனினால் உங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகளானது கிடைக்க போகுது. ஆக்சுவலி புதிய வீடு மனை வாங்கக்கூடிய திட்டமிட்டு இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக திட்டமிட்ட இருந்ததுக்கேற்ப சரியாக எல்லாத்தையும் திட்டமிட்டு அவற்றை செயல்படுத்துகிற மாதிரி சனி உங்களுக்கு சப்போர்ட்டாக அமைஞ்சிருக்கிறாரு. சனினால் உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. இந்த 2025 ஆண்டு சனினால் நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. அந்த மாதிரியாக சனி உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாரு. ஆக்சுவலி மீன ராசிக்காரங்களுக்கு சனினால் பொருளாதார நிலை உயர்ற மாதிரி ஆண்டானது இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்மத்தில் ராகு, மூன்றாம் இடத்துல ராசி அதிபதி குரு, சப்தமஸ்தானத்தை ஏழாவது இடத்துல கேது, விரைய 12 ஸ்தானத்தில் சனி. இந்த நிலையில் புத்தாண்டு பிறக்குது. இந்த நிலையில் புத்தாண்டு பிறந்தாலும் மார்ச் மாதத்தில் சனி வந்து ஜென்ம ராசிலையும், ஜூன் மாதத்தில் குரு 4வது இடத்துலையும், ராகு 12வது இடத்துலையும், கேது 6வது இடத்துலையும் பயிற்சி ஆவாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் குடும்பத்தில் சுபகாரியங்கள் முன்னின்று செய்கிறது, அப்புறம் உங்களுக்கு பொருளாதார நிலை உயர்றது, இதோடு சேர்த்து நீங்கள் ஆசைப்பட்ட வீடு மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய உங்கள் கனவு நிறைவேறுறது, இதெல்லாம் வந்து இருக்க போகுது. சனினால் இந்த மாதிரியான பலன்கள் தாங்க நீங்கள் பெற போகிறீங்க. சனினால் உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை பல மடங்கு உயரப்போகுது. அந்த மதிப்பு மரியாதை பல மடங்கு உயர்வது ரொம்பவே உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இதை விட வங்கி கடன்கள்லாம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் தொடங்குறதுக்கு இல்லை ஏதாவது வந்து ஒரு விஷயத்துக்காக வங்கி கடனை ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வங்கி கடன் கிடைக்கும். வம்பு வழக்குகள்லாம் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமான போக்கு ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட திறமைகளை வளர்த்து கொள்ளணும். அந்த வளர்த்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு நிறைய மதிப்பெல்லாம் வந்து உண்டாகும். ஸோ அந்த மதிப்பை வந்து நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெண்மணிகளாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களை ஓட்டுவதற்கு புதிய ஆண்டு கற்றுக்கொள்ளுங்க. இதுக்கு முன்னாடி கற்றுக்கொள்ளும் போது அது உங்களுக்கு முடியாத டாஸ்காக இருந்திருக்கும். ஆனால் புதிய ஆண்டில் கற்றுக்கும் போது முடியும். ஏன்னா ஜென்ம ராசியில் சனி வந்து அமர்றாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். அதனால் இரு சக்கரம் 4 சக்கர வாகனம் ஓட்டுவதற்கு கற்றுக்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து கற்றுக்கொள்ள முடியும். ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி சனினால் பாசிட்டிவான பலன்கள் கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர்களிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அப்படி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. அப்படி விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஒற்றுமை வந்து பாதிக்கப்படாது. அதனால் விட்டு கொடுத்து போங்க. கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்ற உறவினர்கள் திரும்பவும் வந்து சேர்வாங்க. அப்படி வரும்போது கண்டிப்பாக வந்து அதை ஏற்றுக்குங்க. சொந்த பந்தங்களுக்கு அவங்களுடைய சிரமமான காலகட்டங்களில் பொருளாதார உதவி நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அப்படி செய்யும்போது அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பாண்டிங் உருவாகும். குடும்ப ரீதியான கடன்கள் தீரும். அப்போ உங்களுக்கு பணம் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். செலவுகள்லாம் உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். இதனால தான் நீங்கள் புதிய வீடு மனை வாங்க திட்டமிட்டு இருந்தீங்கன்னா சரியாக திட்டமிட்டு அவற்றை செயல்படுத்தலாம் என்பதை உங்களுக்கு சொன்னேன். அப்புறம் வண்டி வாகனம் வாங்க யோகமும் இருக்குது. வங்கி கடன் பெற விண்ணப்பம் செய்த உங்களுக்கு கடன் தொகை வந்து வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சனினால் இந்த டைம் வந்து கிடைக்க போகுது.
இந்த 2025 ஆண்டு சனினால் குடும்ப பொருளாதாரம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு சூப்பராக மாற்றம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு மூலம் தொழில் விருத்தியானது உங்களுக்கு ஏற்படும். ஸோ தொழிலில் என்ன நடந்தாலும் கவலைப்பட வேண்டாம். தொழிலாளர்கள் மட்டும் நம்பி நீங்கள் களத்தில் இறங்கி பணியாற்றுங்க, அதுவே வந்து போதும். அப்புறம் பல்வேறு விளம்பரங்கள் செய்கிறதன் மூலிமா தொழிலை விருத்தி செய்ய முடியும், தொழிலை வெற்றியும் அடைய வைக்க முடியும். அதனால் நீங்கள் நிறைய உங்கள் தொழிலுக்காக விளம்பரங்கள் வந்து செய்யுங்க. இதெல்லாம் செய்கிறதன் மூலிமா புதிய கொள்முதலெல்லாம் நீங்கள் வந்து பெற முடியும். அதனால் இதெல்லாம் வந்து தாராளமாக வந்து செய்யுங்க. இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அலுவலகத்தில் நல்ல மதிப்பானது பெற முடியும். பலருக்கும் நீங்கள் எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும். நிர்வாகத்தில் ஆதரவோடு உத்தியோகத்தில் கடமையை நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். ஆசிரியர்களாக பணிபுரிவர்களுக்கு பணி உயர்வு, சம்பள உயர்வு உண்டு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சனினால் உயர்வு ஏற்படக்கூடிய ஆண்டாக அமையும். ஸோ தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சிறப்பான ஆண்டாக வரக்கூடிய ஆண்டு அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய புதிய வாய்ப்பு கிடைக்க போகுது. அதாவது கலைஞர்கள் நீங்கள் எதிர்பார்க்காத புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். போட்டிகள் நிறைய இருக்கும். உங்களுடைய திறமைக்கேற்ற வாய்ப்புகள், அதற்கேற்ற உரிய சன்மானம் கிடைக்கும். அதனால் உங்கள் திறமையை மட்டும் நம்பி செயல்படுங்க. புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொண்டிங்கன்னா வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்கள்லாம் மேற்கொள்ளலாம். சிரமப்படக்கூடிய சக கலைஞர்களுக்கு ஆதரவு கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா சனினால் இன்னும் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு அரசு வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகை கிடைக்கும். கல்வி சார்ந்த உயர் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு பயிற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளுங்க. மாணவர்கள் விளையாட்டில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவதை குறைத்து கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு சனினால் பாதிப்பில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மீனராசிக்கார மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க. கலைஞர்களுக்கோ கல்வியில் இருக்கிறவங்களுக்கோ என்ன மாதிரியான சனினால் பலன் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ சனினால் உங்கள் ராசிக்கு மொத்தமாக என்ன பலன் கிடைக்குங்கிறத சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் சனினால் கூடுதல் நன்மை பெற இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. பழமையான திருக்கோவில்களுக்கு இயன்றவரை பராமத்து பணிகளை செய்து வாருங்க. அதற்கு பூஜைக்குரிய பொருட்கள் நெய் சமர்ப்பிப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வசதியற்ற பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை, எழுது பொருட்கள் இதெல்லாம் தானமாக கொடுங்க.
இதெல்லாம் நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் நன்மைகள் வந்து சேரும். ஸோ சனினால் கூடுதல் நன்மை பெற இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் வந்து செய்திடுங்க. ஸோ மீன ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். யாருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி உங்களை போல் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தொடர்போடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.